வணக்கம் நண்பர்களே, முக்கியமான மூணு டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக்கு, திமுகவுடைய அமைச்சர் பொன்முடி இருக்காருல்ல, அவர் பெண்களை கொச்சையாகவும் ஹிந்து மதத்தின் இரு பெரும் பிரிவுகளாக இருக்கக்கூடிய சைவம் வைணவம் குறித்து ரொம்ப இழிவாகவும் பேசியிருந்தார். இப்போ இந்தியா முழுவதும் பொன்முடி மீது ஆக்ஷன் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு குரல்கள் வலுத்து வருது. அதான் கட்சி பொறுப்புலேருந்து நீக்கிட்டோமே அப்படின்னு திமுகவினர் சொல்கிறாங்க. அதெல்லாம் இல்லை, அவரை அமைச்சரவையிலிருந்து டிஸ்மிஸ் பண்ணுங்க, அமைச்சரவையிலிருந்து நீக்குங்க அப்படின்னு இப்போ பாஜக குரல் கொடுக்குறாங்க. பல இடங்களில் போராட்டங்களும் நடந்துக்கு இருக்கு. இப்போ சென்னை உயர்நீதிமன்றத்தில் பொன்முடிக்கு எதிராக ஒரு பொதுநல வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுச்சு. பொன்முடிய இந்த பேச்சுக்கு எதிராக ஒரு பொதுநல வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுச்சு. நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் இந்த வழக்கை விசாரிச்சிருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஏன் இப்போ வரைக்கும் பொன்முடி மீது எந்த வழக்கு பதிவும் ரிஜிஸ்டர் ஆகலை? இதெல்லாம் ஒரு காமன் மேன் யாராவது பேசியிருந்தா குறைஞ்சது ஐம்பது வழக்குகளாவது பதிவாயிருக்கும். ஆனால் பொன்முடி பேசியிருக்காரு, இவ்வளவு இஷ்யூ நடந்துக்கிருக்கு, பொன்முடிக்கு மீது ஏன் இப்போ வரைக்கும் ஒரு வழக்கு பதிவு செய்யப்படலை அப்படின்னு நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் கேள்வி எழுப்பியிருக்காரு. அதனால தமிழக அரசாங்கம் பொன்முடி மீது வழக்கு பதிவு செய்யணும். அப்படி செய்யலை அப்படின்னா நீதிமன்ற அவமதிப்பு நடவடிக்கை எடுக்க நேரிடும் அப்படின்னு ஹைகோர்ட்டு எச்சரிக்கை விட்டுருக்காங்க. எப்போ வழக்கு பதிவு செய்ய போறீங்க? புகார் இல்லாமலேயே அமைச்சர் பொன்முடி மீது இந்நேரம் வழக்கு பதிவு செஞ்சிருக்கணும். யாராவது கம்ப்ளைண்ட் கொடுத்து நீங்க வழக்கு பதிவு பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. இந்த பேச்சுக்கெல்லாம் யாரும் கம்ப்ளைண்ட் கொடுக்கலைனாலும் நீங்களாகவே அவர் மேலே எஃப்ஐஆர் போட்டிருக்கணும், வழக்கு பதிவு பண்ணியிருக்கணும். எப்போ பண்ணுறது ஐடியா அப்படின்னு ஹைகோர்ட்டு கடும் விமர்சனத்தை முன் வச்சிருக்காங்க. இது திமுகவுக்கு பெரிய சிக்கலை ஏற்படுத்தியிருக்கு. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, பாலிமர் செய்திகளில் ஒரு ரிப்போர்ட் வெளியானுச்சு பார்த்தீங்களா? முதல்வர் மருந்தகம் அப்படின்னு சொல்லிட்டு பிப்ரவரி மாசத்துல ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வச்சார்ல, அது தொடங்கி ஒரு ரெண்டு மூணு மாசத்திலேயே மூடக்கூடிய நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கு. நாமக்கல்ல இருக்கக்கூடிய தொழில் முனைவோர்கள்லாம் எங்களுக்கு வேண்டாம், இனிமே அதை வச்சு எங்களால் நடத்த முடியாது, ஏகப்பட்ட கடன் வாங்கிட்டோம், இதுக்கு மேலே அது வந்து தாங்காது அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து இதுலேருந்து விலகிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு மனுவெல்லாம் கொடுத்துருக்காங்க அப்படின்னு பாலிமர் செய்திகள் ரிப்போர்ட்டை வந்து வெளியிட்டிருந்தாங்க. இப்போது அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அந்த ஒரு தொழில் முனைவோர் சொல்கிறாரு, நாலு மாசத்துல வெறும் பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு தான் சேல் ஆயிருக்கு, நிறைய பேர் வரதே இல்லை, அதையும் தாண்டி சில பேர் வந்து அவங்க கேட்கக்கூடிய மருந்துகளும் எங்ககிட்ட இல்லை, எவ்வளவு நாள் தான் இல்லை, நாளைக்கு வரும் நாளைக்கு வரும் அப்படின்னு நாங்கள் வந்து சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி கேட்டிருந்தாரு. அந்த பாலிமர் செய்திகளில் அதை வந்து ரிப்போர்ட் பண்ணியிருந்தாங்க. இப்போ பாலிமர் நியூஸுடைய செய்தி எதிரொலியாக கூட்டுறவுத்துறையுடைய செயலாளர் சத்யபிரதா சாகு இருக்கார்ல, அவர் ஒரு உத்தரவை பிறப்பிச்சிருக்காரு. என்னன்னா, தமிழகம் முழுவதும் கடந்த பிப்ரவரி மாதம் திறக்கப்பட்ட முதல்வர் மருந்தகத்தில் மருந்துகள் பற்றாக்குறை நிலவுகிறதா அப்படிங்கிறத ஆய்வு செய்ய கூட்டுறவுத்துறையுடைய செயலாளர் உத்தரவு பிறப்பிச்சிருக்காரு. பாஜகவினர் என்ன சொல்றாங்கன்னா, அண்ணாமலை அப்பவே சொன்னாரு, நிஜம் நிஜம்தான் நிழல் நிழல் தான் அப்படின்னு சொன்னாரு. மோடி இந்தியா முழுவதும் மக்கள் மருந்தகத்தை திறந்து வச்சிருக்காரு, பல பொதுமக்கள் பயனடைகிறாங்க, அவ்வளவு பேர் கஸ்டமர்ஸாக இருக்காங்க. அதை பார்த்து அப்படியே காப்பி அடிச்சு முதல்வர் மருந்தகம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டாலின் அவசர அவசரமாக தொடங்குறாரு. இது வேலைக்காகாது அப்படின்னு அண்ணாமலை டே ஒன்லேயே சொல்லியிருந்தாரு. அது இப்போ நடந்துக்கு இருக்கு அப்படின்னு பாஜகவினர் பதிவுகள் போடுறாங்க. இது ரெண்டு. மூணாவது டாபிக்கு, கோவை முழுவதும் ஒரு போஸ்டர் வந்து ஒட்டப்பட்டிருக்கு. யாருன்னா பாஜகவுடைய நிர்வாகி, தமிழக பாஜகவுடைய தொழில்துறையுடைய வைஸ் பிரசிடெண்டாக இருக்கக்கூடிய செல்வகுமார் கோவை முழுவதும் அவருடைய புகைப்படம்லாம் போட்டு நயினார் நாகேந்திரன் அவர்களுக்கு வாழ்த்து தெரிவித்து போஸ்டர் வந்து ஒட்டியிருக்காரு. இப்போதான் ஏப்ரல் பதினாலாம் தேதி தமிழ் புத்தாண்டையொட்டி அவருடைய சமூக வலைதளத்தில் வாழ்த்து சொல்லி அந்த கிரீட்டிங் கார்டு வந்து ஷேர் பண்ணியிருந்தாரு. அதில் அண்ணாமலையுடைய படம் இல்லை, வானதி சீனிவாசன் அவர்களுடைய படம் இருக்கு, ஆனால் அண்ணாமலையுடைய படம் இல்லை. தொண்டர்கள் கொதிச்சு போயிட்டாங்க. அண்ணாமலை மாநில தலைவராக இருக்கிற வரைக்கும் அவர் கூடவே டிராவல் பண்ணீங்க, அவர் வாழ்க கோஷம், அவருக்காக வாழ்க கோஷம்லாம் போட்டீங்க. அந்த தலைவர் பொறுப்புல இருந்து வெளியேறி அண்ணாமலை வாலண்டியராக விலகி ஒரு ரெண்டு நாள் கூட ஆகலை, உடனே பார்த்தீங்க அப்படின்னா பவர் இருக்கிறவராக பார்த்து ஒட்டிக்கிட்டீங்க. நயினாருக்கு வாழ்க கோஷம் போடுறீங்க, தப்பு இல்லை, அண்ணாமலையுடைய புகைப்படத்தை பயன்படுத்தியிருக்கணும்ல அப்படின்னு தொண்டர்கள் ஒட்டுமொத்தமாக கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல அடித்த போஸ்டர்லையும் அண்ணாமலையுடைய புகைப்படம் இல்லை. அதே மாதிரி வானதி சீனிவாசன் அவர்களுடைய புகைப்படம் இருக்கு, எல் முருகன் அவர்களுடைய புகைப்படம் இருக்கு, ஆனால் அண்ணாமலையுடைய புகைப்படம் இல்லை. தமிழக பாஜகவுடைய ஒட்டுமொத்த தொண்டர்களும் ஒரு விஷயத்தை தான் சொல்றாங்க, போட்டோ போடலை அப்படின்னா அண்ணாமலையுடைய புகழ் என்ன மறைஞ்சிருமா? சூரியனை கையை வச்சு மறைச்சிட முடியுமா? முடியாதுல்ல. அதே மாதிரி தான் அண்ணாமலையுடைய புகைப்படத்தை போடாதனாலனா அண்ணாமலையுடைய புகழ் வந்து குறைஞ்சிரும் அப்படின்லாம் அர்த்தம் கிடையாது. அவருடைய புகழ் நாளுக்கு நாள் வளர்ந்துக்கிட்டே தான் இருக்கும். ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அண்ணாமலையை புறக்கணிக்கணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா நீங்க அரசியல் களத்திலிருந்து புறக்கணிக்கப்படுவீர்கள், மக்களால், தொண்டர்களால். இப்போ கோயம்புத்தூர்ல செல்வகுமார் வந்து வேட்பாளராக நிற்கிறாருன்னு வச்சுக்குவோம், ஏதோ ஒரு தொகுதியில வேட்பாளராக நிற்கிறாரு. அண்ணாமலை வந்து கேம்பெயின் பண்ணாம உங்களால ஜெயிக்க முடியும்னு நினைக்கிறீங்களா? நெவர், டெஃபினட்டா முடியாது. அண்ணாமலை வந்து கேம்பெயின் பண்ணாதான் பாஜகவுடைய எந்த வேட்பாளராக இருந்தாலும் வெற்றி பெற முடியும். அண்ணாமலையுடைய வாய்ஸுக்கு அவ்வளோ பவர் இருக்கு. ஸோ இதெல்லாம் புரிஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு தொண்டர்கள் கருத்தை தெரிவிக்கிறாங்க. இந்த டாபிக் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.